சார்லி சார்னு அந்த பேர் ஞாபகம் வரும்போதெல்லாம் எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வரும், கட்டோடு குழலாட ஆட அப்படின்னு. அந்த ஒரு இடத்துல இருந்து இப்போ நம்ம எல்லாமே ஒர்க் பண்ணுறோன்னு ஒரு இவ்வளோ விஷயங்களும் கற்றுக்கிட்டு நம்ம ஒன்று பண்ணுறோம்ல சார், அந்த அந்த ப்ராசஸ் எப்படி சார் இருக்கு லைஃப்பில்?
ரொம்ப முக்கியமானது என்னென்னா சார், அரிமாப்பட்டி சக்திவேலுங்கிற இந்த படத்தில் அந்த ப்ரீவியூ தேட்டரில் உட்காந்து பார்த்தோம். எல்லாருமே என்கிட்ட வந்து சார் எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரி இருக்குது, சார் எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னா அப்படின்னா என்ன அர்த்தம்னா,
சார் அப்போது நம்ம அந்த ஜோக் சொல்லும்போது தளபதி நீங்கள் வந்து ஒரு மாதிரி சாஃப்டாக சார் அந்த கட்டோடு குழலாட ஆட அதில்
எந்த ஜோக் சொல்லும்போது அது சொன்னா பத்தாதா, சொல்லும் போதே அதெல்லாம் ஆட்டிலாம் நீங்க எவ்வளவு ஒன்றி இருக்கீங்கிறது இதுல தெரியுது.
இல்லை சார், அப்படி பார்த்த தளபதி இப்போ அரசியலுக்கு வரேன்றாரு. அந்த ரெண்டு டைமென்ஷனையும் நீங்கள் ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்துருப்பீங்க. How is it?
திரைப்படத்துல புகழ்பெற்ற ஹீரோவா இருக்கிறாரு, அவர் அரசியலுக்கு வர்றேங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ரெண்டையும் நான் மக்களோட மக்களை நின்று இதாக தான் இருந்து பார்க்குறேன். எனக்குன்னு தனியாக ஒரு பார்வை, இவர் என்ன செய்ய போறாரு அப்படிங்கிற அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது.
And இறைவன் படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பீங்க, அந்த குழந்தை மிஸ் ஆயிடுச்சுன்னும் போது அந்த எமோஷன் அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம புதுச்சேரியில் ஜஸ்டிஸ் ஃபார் ஆர்த்தி அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு கேரக்டர் அப்படி பண்ணியிருக்கோம், மறுபடியும் தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு ஒரு சில இன்சிடென்ட்ஸ்லாம் ஞாபகம் வரல. அது எந்த அளவுக்கு?
It's a real pain sir, it's a real pain.
ம்
எந்த எந்த மாதிரி பெயின்னா சார், தன்னுடைய பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு ஒரு டாக்டர் ஃபீல் பண்ணுறான் அப்படிங்கிறது இறைவன் படத்தில் நான் பண்ண ஒரு பிரமாதமான கேரக்டர். இந்த பெயினை எப்படி எதிர்கொண்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா,
maalaimalar நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பிரவீன் கேஎஸ். இந்த ஒரு சூப்பரான இன்டர்வியூ நம்ம கூட அரிமாப்பட்டி சக்திவேல் டீம் இருக்காங்க. வணக்கம். ரொம்ப ஹாப்பியாக இருக்கும் உங்கள் எல்லாருமே பார்க்கறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு வேர்சடைல் ஆக்டர் சார்லி சாரை ரொம்ப நாள் கழித்து நான் நேரில் மீட் பண்ணுறது இந்த நாள் எனக்கு ஏதோ ரொம்ப ஸ்பெஷலாகவும் பிளெஸ்டாகவும் இருக்குது சார். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய thanks and நிறைய லவ் உங்கள் மேலே.
உங்கள் உங்கள் அன்புக்கும் maalaimalar சேனலுடைய லட்சக்கணக்கான ரசிகர்களுடைய அன்பிற்கும் என்னுடைய ரொம்ப நன்றி. அரிமாப்பட்டி சக்திவேலுடைய மொத்த டீம் சார்பாக எங்களுடைய நன்றியையும் வணக்கத்தையும் முதல்ல தெரிவிச்சுக்கிறோம்.
Thank you sir. Sir Ramesh sir, படத்தில் போட்டிருக்கீங்க போஸ்டர்ஸில் அதுலேயும் based on the true event அப்படின்னு. ரீசெண்ட் டைம்ஸில் மஞ்சுமேல் பாய்ஸ் அதுவும் அப்படிப்பட்ட ஒரு படம் தான். இங்கே தமிழ்நாட்டில் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆயிருக்கு. எனக்கு என்னென்னா ஒரு டேரக்டராக ரியல் இன்சிடெண்ட்டை நம்ம கதையை எடுக்கும்போது அதுக்கான டிஃபிகல்ட்டி டிஃபிகல்ட்டிஸ் எந்த அளவுக்கு இருக்குது. இன்னொரு ஒரு பாயிண்ட் என்னன்னா, இப்போ இந்த படத்தில் தவசி சார் நடிச்சிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு படம் பண்ணுற அளவுக்கு இருந்தாரான்னு எனக்கு தெரில. நடுவில் ஒரு உடம்பு சரியில்லாமல் காலமாயிட்டார். அது ஒரு டேரக்டருக்கு எந்த அளவுக்கு ப்ரெஷரை உண்டு பண்ணும்?
இல்லை, அவர் நீங்கள் வந்து தவசி சார் இருந்த வரைக்கும் நான் வந்து அவர் இருக்கும்போதே படத்தை முடிச்சிட்டோம். கொரோனா ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நாங்கள் படத்தை அந்த வில்லேஜ் போர்ஷன் எல்லாமே முடிச்சிட்டோம். அதுக்கப்புறம் சிட்டி போர்ஷன் கொஞ்சம் இருந்துச்சு, அது எடுக்கிறது தான் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அது கொரோனாவுக்கு அப்புறம் தான் நான் வந்து ரெண்டு கொரோனா முடிஞ்சதுக்கப்புறம் தான் அந்த படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணோம். கதையை வந்து உண்மை கதையை எடுக்கும்போது என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து உண்மையை அப்படியே சொல்லணும், இருந்தாலும் கொஞ்சம் மக்களுக்கு பிடிக்க மாதிரி கொஞ்சம் கமர்ஷியலும் சேர்த்து சொல்லணும். இல்லைன்னா வந்து அது கொஞ்சம் டாக்குமெண்ட்ரி மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து கொஞ்சம் இதில் கொஞ்சம் கமர்ஷியலும் கொஞ்சம் சேர்த்து சொல்லியிருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். இதில் வந்து சாங் இருக்குது, ஃபைட் இருக்குது, ப்ளஸ் வந்து அங்கங்கே சின்ன சின்ன அந்த டயலாக் காமெடிகள்லாம் கொஞ்சம் இருக்கும். ஆர்டிஸ்ட் பேசுகிற ஒரு சின்ன சின்ன காமெடிகள்லாம் அதுலேயே வந்து அந்த கதையோடையே ஒன்றுன மாதிரி இருக்கும்.
ம் பவன் சார், படத்தில் ஹீரோவாக பண்ணியிருக்கீங்க. முக்கியமாக நாம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணும்போது சொன்னீங்க, இந்த படத்துக்கு ஒரு ரெண்டு மூணு ஹீரோஸ் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு. அந்த காம்பினேஷன் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருந்தது. அதை பற்றி சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஒரு ப்ரொடக்ஷனில் இருக்கும்போது நம்ம ஒரு இ- இவ்வளோ வைடராக ஒன்று யோசிக்கிறோம்ல, அது எந்த அளவுக்கு ப்ரொடியூசருக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷனாக இருக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, வேறு ஹீரோஸ் யோசிச்சுட்டு இருந்தா நான் வந்து பேசிக்கி பேசிக்கலி ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணேன். சினிமாவுக்கு தான் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணேன். மேரேஜ் பண்ணேன். அசிஸ்டன்ட் டேரக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், மேரேஜ் பண்ணேன். அதுலேருந்து எனக்கு ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. எனக்கு நிறைய வலிகள் கொடுத்துச்சு. அந்த பிரச்சனை வந்து நிறைய வலிகள் கொடுத்துச்சு. அதை தான் பதிவு பண்ணணும்னு நினச்சேன். அதுக்கு அந்த எதனாலனா ஒரு அப்பா பையன், அப்பா பையனுக்கு உண்டான பாண்டிங் தான் அதில் வந்து மெயின். அதை வந்து சொல்லணும் அப்படின்னு நான் ஆசைப்படும் போது ஸ்கிரிப்ட் எழுதிட்டு கூட இவரை தான் பார்த்தேன். சத்யராஜ் சாரையும் சிபிராஜ் சாரையும் வச்சு பண்ணணும் தான் எனக்கு ஃபஸ்ட்டு பிளான் இருந்துச்சு. அது முடியலை, அது நடக்கலை. கொஞ்சம் என் என் சைடும் கொஞ்சம் வீக்காக இருந்துச்சு.
ஓகே,
அப்படி போனதும் அதுக்கப்புறம் முயற்சி பண்ணது சிம்பு சிம்பு சாரையும் டி ராஜேந்திரன் வச்சு பண்ணலாம் அப்படிங்கிற முயற்சி. இவங்கெல்லாம் பண்ணாங்கன்னா அதான் ஒரிஜினலாகவே ஒரு அப்பா பையனாக இருப்பாங்கல்ல, அது பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் படத்துக்கு அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்ணேன். நடக்கலை. அதுக்கப்புறம் திரும்ப யாருமே ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணால் நானே நடிச்சிட்டேன்.
சூப்பர்.
நானே நடிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். அப்பா கேரக்டர் கரெக்டான ஒரு பர்சனாக தே தேர்வு பண்ணணும். அப்பா பையன் கேரக்டர்லாம் எனக்கு எங்கள் அப்பா மாதிரியே பார்க்குறதுக்கு சினிமாவில் நான் பார்த்த வரைக்கும் சார்லி சார் தான் மைண்டில் வந்தார். அதனாலேயே அவரை சூஸ் பண்ணோம்.
சார்லி சார், எனக்கு உங்களுடைய நிறைய படங்கள் பார்த்துருக்கேன், உங்களுடைய ஆக்டிங்கில் எல்லா டைமென்ஷனையும் நான் ரசிச்சிருக்கேன். ஆனால் எப்பயுமே அஹ், சார்லி சார்னு அந்த பேர் ஞாபகம் வரும்போதெல்லாம் எனக்கு ஒரு பாட்டு ஞாபகம் வரும், கட்டோடு குழலாட ஆட அப்படின்னு. பயங்கர ஃபேவரட்டான ஒரு சீனு எனக்கு. அந்த ஒரு இடத்துல இருந்து இப்போ நம்ம எல்லாமே ஒர்க் பண்ணுறோம்னு ஒரு இவ்வளோ விஷயங்களும் கற்றுக்கிட்டு நம்ம ஒன்று பண்ணுறோம்ல சார், அந்த அந்த ப்ராசஸ் எப்படி சார் இருக்கு லைஃப்பில்?
ப்ராசஸ் வந்து இன்னெவிட்டபிள், தவிர்க்க முடியாத ஒன்று. ஒரு வளர்ச்சி அப்படிங்கிறதும் ஒன்றை நோக்கி ஒரு பயணம் அப்படிங்கிறதும் நிறைய தருணங்களில் உருமாற்றம் ஆகும். சரி, நான் இப்போ உதாரணமாக இந்த படம் எடுத்துக்கிடுவோமே. இந்த படத்தில் பவன் ஃப்ரெஷ் ஹேண்டடு, மேக்னா எலன் அப்படிங்கிற இந்த பொண்ணு வந்து ஹீரோயின் ஃப்ரெஷ் ஹேண்டடாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. படத்தில் பார்த்தா பிரமாதமாக பேசியிருக்காங்களே, யாருங்க டப்பிங் கொடுத்தா இந்த பொண்ணுக்கு அப்படின்னு. சார் ஹீரோயினே தான் சார் டப்பிங் பேசியிருக்காங்க, நீங்கள் தான் நம்ம பேசுனது, ஸோ இவங்களே பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது எனக்கு இம்ப்ரெசிவாக பட்டது. ஸோ இப்படிப்பட்ட நியூ டேலண்ட்ஸ் கூட ஒர்க் பண்ணும் பொழுது என்னை நானே ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு உருமாறியே தீர வேண்டும். அப்போ தான் I can be fresh enough to and fit enough to work for cinema. ரொம்ப முக்கியமானது என்னென்னா சார், அரிமாப்பட்டி சக்திவேலுங்கிற இந்த படத்தில் எங்கள் அப்பா மாதிரியே இருந்தாங்க அப்படின்னு சொன்னாங்கல்ல சார். நான் படம் மக்கள் இவங்க அந்த ப்ரீவியூ தேட்டரில் உட்காந்து பார்த்தோம். எல்லாருமே என்கிட்ட வந்து சார் எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரி இருக்குது, சார் எங்கள் அப்பாவை பார்த்த மாதிரி இருக்குது அப்புறம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தங்களுடைய அப்பாவுடைய கேரக்டரில் என்னை வைத்து ஐடென்டிஃபை ஆக முடியுது அப்படின்னா சேலஞ்ச் ஃபார் அன் ஆக்டர் ஃபுல்ஃபில்டுன்னு அர்த்தம். இது அது கரெக்டு தானே அப்படின்னு அந்த கிரெடிட் வந்து எங்கள் டைரக்டர் ரமேஷ் சார் தான்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா அவர் தான் அந்த எங்கள் ரமேஷ் சார் இப்போ இப்படி இருக்கார் இல்லையா சார், இமயமலை இடிஞ்சு விழுது சார். அப்படியா, வரட்டும் சார். சார் ஊரில் ஃபுல்லாக வெள்ளம் வந்து அடிச்சுட்டு போகுது சார். அப்படியா, வரட்டும் சார், நம்ம இந்த சீனை முடிச்சிருவோம் அப்படின்னா எந்த அது இது வந்து ரியலாகவே உள்ளுக்குள்ளே உள்ள அந்த டெப்த், ஆழமான அமைதி இருக்கு பார்த்தீங்களா. It is அதனால தான் நான் அவரை சொல்லுவேன், அவர் இந்த படத்திற்கு பிறகு அவர் அவரை வேறு மாதிரியான ஒரு இயக்குனராக சினிமா எதிர்பார்க்கலாம். இது ட்ரூ ஈவெண்ட்ஸ்னா பள்ளத்தில் ஒரு பூனை விழுந்துருச்சு, அது சினிமாவுக்காக கொஞ்சம் மாற்றிருக்கோம் அப்படின்னா பூனை விழுறதுக்கு பதிலாக யானையை போட்டு காட்டுறது இல்லை, யானை விழுந்த பள்ளம் அப்படி காட்டலை. ட்ரூ ஈவெண்ட்ஸில் இவங்க எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, ஊர் கட்டுப்பாடு, கட்டுப்பாடை எதிர்த்து இந்த ஹீரோவும் இந்த ஹீரோயின் ரெண்டு பேரும் எப்படி நெறி தவறாமல் வாழ்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு தகவல். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருக்காங்க. நல்ல attempt towards good cinema.
Sir, அப்போ நம்ம அந்த ஜோக் சொல்லும்போது தளபதி நீங்க வந்து ஒரு மாதிரி சாஃப்டா சார், அந்த கட்டோடு கொள்ளாட ஆட
எந்த ஜோக் சொல்லும் போது ஆ அது சரிங்க, அது சொன்னா பத்தாதா, சொல்லும் போதே அதெல்லாம் ஆடியோ.
அதுல இல்ல சார்,
நீங்க எவ்வளவு ஒன்றி இருக்கீங்கிறது இதுல தெரியுது.
அந்த அளவுக்கு அந்த காமெடி சீனை ஒரு இரநூறு முந்நூறு வாட்டி பார்த்து சிரிச்சிருக்குது. முக்கியமா நீங்க ஒரு வார்த்தை சொல்லுவீங்க, இப்ப நம்ம எல்லாரும் குழந்தை பருவத்துக்கே போக போறோம்.
சரிங்க, ஆமா,
அந்த அளவுக்கு அந்த ஒரு டைலாக்ஸா இருக்கட்டும், அந்த சீனா இருக்கட்டும், அவ்வளோ ரெஜிஸ்டரா இருந்தது. அப்படி பார்த்த தளபதி இப்போ அரசியலுக்கு வரேன்றாரு. அந்த ரெண்டு டைமென்ஷனையும் நீங்க ரொம்ப பக்கத்துல இருந்து பார்த்திருப்பீங்க. How is it?
தான் அவர் அவர் திரைப்படத்தில் ஹீரோ, புகழ்பெற்ற ஹீரோவாக இருக்கிறாரு. அவர் அரசியலுக்கு வர்றேங்கிறத அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ ரெண்டையும் நான் மக்களோட மக்களாக நின்று இதாக தான் இருந்து பார்க்குறேன். எனக்குன்னு தனியாக ஒரு பார்வை, இவர் என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிற அந்த இதெல்லாம் கிடையவே கிடையாது. நானும் உங்களை மாதிரியே தான் சாதாரணமாக உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அவர் அவர் எப்படி அவர் அரசியலுக்கு வரப்போகிறார், எப்படி சினிமாவில் அடுத்து அடுத்த தடம் எப்படி சமூக பொலிட்டிக்கல் லைஃப்பில் எப்படி வரப்போகுது அப்படின்னு எல்லா மக்களையும் போல நானும் ஒரு சராசரி மனிதனாகத்தான் பார்க்குறேன்.
அண்ட் இறைவன் படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பீங்க. அந்த குழந்தை மிஸ் ஆயிடுச்சுன்னும் போது அந்த எமோஷன் அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் நம்ம புதுச்சேரியில் ஜஸ்டிஸ் ஃபார் ஆர்த்தி அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம ஒரு கேரக்டர் அப்படி பண்ணியிருக்கோம், மறுபடியும் தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடக்கும்போது நமக்கு ஒரு சில இன்சிடென்ட்ஸ்லாம் ஞாபகம் வரல. அது எந்த அளவுக்கு இருக்கு?
It's a real pain sir, it's a real pain.
ம்
எந்த எந்த மாதிரி பெயின்னா சார், தன்னுடைய பொண்ணுக்கு இப்படி நடந்துருச்சு அப்படின்னு ஒரு டாக்டர் ஃபீல் பண்ணுறான் அப்படிங்கிறது இறைவன் படத்தில் நான் பண்ண ஒரு பிரமாதமான கேரக்டர். சரி, அது அந்த அந்த பெயினை எப்படி எதிர்கொண்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்டீங்கன்னா, அது அது ஒரு குரியல் பார்ட் ஆஃப் the எங்கள் ஜாபில் அது ஒன்று. சார், சாக்கடை அள்ளும் தொழிலாளியாக நடிக்கிறேன் சார், நான் சாக்கடைக்குள்ளே இறங்கி வேலை பார்க்குறேன் சார். தரையில் உருண்டு புரண்டு நடிக்கணும் சார், நான் உருண்டு புரண்டு நடிக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஃபிசிக்கலாக தான் அஃபெக்ட் பண்ணும். ஆனால் இந்த குழந்தைங்க இப்படி ஆகிடுது, இப்படி தன்னுடைய இதாகிடுது அப்படின்னு நினைக்கிறது வந்து ரொம்ப உள்ளுக்குள்ளே சொல்ல முடியாத பெயின், வலியும் வேதனையும். அரிமாப்பட்டி சக்திவேல்ல உள்ளுக்குள்ள இந்த மாதிரி ஒரு குடைச்சலான ஒரு விஷயம் இருக்கு. அது வெறும் வலியும் வேதனையும் மட்டுமல்ல, ஃபேஸிங் the crowd, மக்களை எதிர்கொள்ளுதல். ஊர் மக்கள் எல்லாரும் எகென்ஸ்டா, என்னப்பா உங்க அப்பா செத்து போயிட்டாரு, பாடியை தூக்குறதுக்கு நாங்கெல்லாம் இருக்கணுமா, இல்லை உனக்கு மகன் தான் முக்கியம்னு சொல்லு, நாங்கள் எல்லாம் வெளியே வர்றோம், நீங்களே தூக்கிட்டு நடத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி ஊரே எகென்ஸ்டாக ஒரு சம்பவத்துக்கெல்லாம் வரும் பொழுது அது வெறும் உள்ளுக்குள்ள மட்டும் அடிக்கிற விஷயம் இல்லை, அது அதையும் தாண்டி வேற ஒரு மாதிரி ச உளவியல் ரீதியாக தன்னை தாழ்த்தி கொள்வது, அப்புறம் மன மன ரீதியாக வலிமை இழக்க செய்வது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். எனக்கு ரியலாகவே அரிமாப்பட்டி சக்திவேல்ல முதல்ல வந்து என்கிட்ட இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசுனாங்க. நான் சொன்னேன், சார் இப்போ கொஞ்ச காலகட்டமாக ஸ்பேஸ் இந்த சினிமா எனக்கு முக்கியம் சார், அதனால ஒரு எட்டு நாளில் முடிச்சிடுறேன், ஒம்பது நாளைக்குள்ளே முடிச்சிருவேன்லாம் சொல்லாதீங்க, எனக்கு ஒரு பதினஞ்சு நாள் இருக்கிற மாதிரி ஒரு இருந்தால் கொடுங்க சார், தப்பாக நினச்சிக்காதீங்க. இல்லை நீங்கள் ஃபுல்லாக சப்ஜெக்டை கேளுங்க சார். நான் சப்ஜெக்டே கேட்க மாட்டேன், என் கேரக்டரை சொல்லுங்க அப்படின்னு.
பிரமாதமாக இருந்துச்சு. என்னுடைய அப்பாவா நடித்தது வந்து அழகு அப்படின்னு பிரமாதமான ஃபர்ஸ்ட் கிளாஸாக பண்ணியிருக்காரு. நான் அவருடைய பையன், எனக்கு பையங்க, அதில் ஒரு பையன் இவர். இவர் காதல் திருமணம், அதுக்கு இந்த ஊரெல்லாம் எதிர்ப்பு. எக்ஸலண்ட்டாக வந்திருக்கு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கமர்ஷியல் வேல்யூவோட சேர்த்து டைரக்டர் ரமேஷ் பிரசன்ட் பண்ணியிருக்காரு.
மேம், பைரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான படமாக வந்திருக்கு.
யா
அதை தொடர்ந்து இந்த வாரம் அரிமாப்பட்டி சக்திவேல், அது எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருக்குது? எல்லாருமே தொடர்ந்து அப்ரிஷியேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பைரியை பற்றி.
யா
அதை பற்றின உங்களுடைய பார்வை?
கண்டிப்பாக பைரி மூவி பற்றி நிறைய பேர் எனக்கு அப்ரிஷியேட் பண்ணுறாங்க.
ம்.
அண்ட் இந்த மூவி பார்த்தவங்களும் அதே மாதிரி தான் அப்ரிஷியேட் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கோம் நாங்கள். இதில் த்ரூ அவுட் மூவி இருக்கும் இதில். அண்ட் ரொம்ப எனக்கே ஒரு சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது இந்த மூவியில் அந்த கேரக்டர் பண்ணும்போது. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஒரு ஹோம்லி லுக்கில். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஹோம்லி லுக்கில் பார்க்கும்போது, அண்ட் பைரி மூவியில் வந்து அந்த கேரக்டர் டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. ஸோ கிறிஸ்டின் கேர்ளாக கொஞ்சம் சாஃப்டாக அந்த மாதிரி கேரக்டர். ஸோ இதில் வந்து ஹீரோவே வந்து எது எதுவாக இருந்தாலும் அதட்டி கேட்டு கேட்டு அந்த ஒரு சாஃப்டான கேரக்டர் இல்லை, ஒரு அதட்டி கேட்குற மாதிரி ஒரு பொண்ணு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த கேரக்டராகவே இருக்கும். அண்ட் ஹோம்லி லுக்கில் ரொம்ப நாள் கழித்து பார்க்கும்போது எனக்கே வந்து I was felt really happy. And இதில் என்னோடய பர்ஃபார்மன்ஸ் வைஸ் எல்லாமே வந்து ஒர்க் வாங்குகிற விதம் வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக வாங்கியிருந்தார் ரம் ரமேஷ் சார். அண்ட் என்னோடய கோ ஆர்டிஸ்ட்டு ஆகட்டும் அண்ட் என்னோட என்டையர் டீம் வந்து அந்த அளவு சப்போர்ட் இருந்தாங்க எல்லாருமே. ஸோ எல்லோரும் ஒரு ஃபேமிலியாக இருந்து பண்ணதுனால தான் இந்த மூவி வந்து இந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி இன்னைக்கு நாளைக்கு வந்து ரிலீஸில் ரெடியாக இருக்குது. So we was really happy, we were really happy for that. And என்னோட கேரக்டர் வைஸ் வந்து அந்த அளவுக்கு சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அதுக்கு முக்கியமான காரணமும் டைரக்டர் சார் தான் and producer sir and co எனக்கு ஹீரோ வந்து பவன் சார் தான் பண்ணியிருந்தார். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் அந்த அளவுக்கு கம்ஃபர்ட் ஜோனில் இல்லை. நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு அந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாக இல்லை பண்ணும்போது,
என்ன சார் பண்ணீங்க?
என்ன பண்ணீங்க மூணு நாள் என்ன பண்ணீங்க?
கம்ஃபர்ட்டாக இல்லை நாங்கள்.
பயம்தான் சார். உங்கள்கிட்ட எப்படி பயந்தோன்னா அதே மாதிரி தான் சீனியர் இல்லை சார்.
சீனியர் அப்படின்னு இல்லை, கம்ஃபர்ட்டில் இல்லை.
ம்
ஐ மீன் பெர்ஃபார்ம் அந்த சீன் பண்ணுறோம் அப்படின்னா வந்துட்டு லைக் இப்போது மேரேஜ் ஆனதுக்கப்புறம் சீன்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த அந்த பண்ணும்போது வந்து அவருக்கு கொஞ்சம் ஃபெல் ஷை, அந் வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க நான் இப்போ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போவார்.
ஆமா. அப்புறம்
அதுக்கப்புறம்
அப்புறம் வந்து சீன் பண்ணாருல்ல?
பண்ணுவாங்க. பட் டைரக்டர் சார் ஏதாவது கொஞ்சம் அதிகமாக பண்ணுங்க, இதை விட கொஞ்சம் அதிகமாக பண்ணுங்கன்னு சொன்னாருன்னா டைரக்டர் சார் வந்து இது போதும் அப்படின்னுவாரு ஹீரோ சார்.
ம். ம்.
அந்த மாதிரி நல்லா ஒரு ஃபன்னாகவே மூவி வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ரொம்ப ஜோயலாக இருந்தது. சார்லி சாரோட எனக்கு காம்பினேஷன் இல்லை. ஸோ எனக்கு
அப்பா
அப்படி நான் சொல்லலை. சார்லி சாரோட காம்பினேஷன் இல்லை, டைரெக்டாக பார்க்கும்போது எந்த அளவுக்கு இருக்காங்க அப்படின்றது வந்து நம்மளுக்கு தெரியுது. ஸோ காம்பினேஷன் இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினச்சேன் நான்.
கண்டிப்பா அடுத்தடுத்த படங்கள்ல அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்னு சொல்லிட்டு நானும் எதிர்பார்க்கிறேன்.
கண்டிப்பாக.
சார், நீங்க சொல்லியிருந்தீங்க ஒரு கோவிட்ல ஒரு பெரிய கேப் இருந்ததுன்னு. எனக்கு என்னன்னா, நம்ம ஒரு படம் பண்றோம், ஒரு ரெண்டு ஷெட்யூல்ல கேப்புக்கு அப்புறமாவே ஒரு ஆர்டிஸ்ட் அதே லுக்கில் கொண்டு வர்றது, அதே மாதிரி மூடுக்கு கொண்டு வர்றதுன்றது ஒரு டிஃபிகல்ட்டான ஒரு ஜாபாக இருக்கும் ஒரு டேரக்டருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்குது, அதுக்கப்புறம் அவங்கள எல்லாரும் அந்த ஒரு கேரக்டருக்குள்ளே கொண்டு வரணுன்றது எவ்வளோ டிஃபிகல்ட்டான ஒன்று. அதை நீங்கள் ஸ்க்ரீனில் எடுத்துகிட்டு வரணுன்றது அவங்களுடைய போராட்டம் அவ்வளோ பெருசாக இருந்திருக்கும். அதை பற்றி சொல்லுங்கள்.
ஆ என்னன்னா நம்ம வந்து வில்லேஜ் போர்ஷன்லாம் நம்ம கொரோனாவுக்கு முன்னாடியே முடிச்சிட்டோம். மெயின் ஆர்டிஸ்ட்டு அது எல்லாமே நம்மளுக்கு முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் தனியாக இங்கே வந்து கதைப்படி இங்கே தனியாக வந்து வாழ்கிறது தான் இருந்துச்சு. அதனால அது கொஞ்சம் ரெண்டு பேர் தான் கொஞ்சம் ஈஸியாக எடுத்துட்டோம், பெருசாக இல்லை. அப்புறமேட்டுக்கு வேறு சாங்கு தான், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கு முன்னாடி எல்லாம் வில்லேஜ் போர்ஷன் எடுத்தனால எங்களுக்கு வந்து பெருசாக வந்து அந்த ஒரு ஹீரோவுக்கும் ஹீரோனுக்கும் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஒரு ஏன்னா ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு, கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும் கொஞ்சம். அது என்ன பண்ணுறது நம்ம வந்து
பட் மூவி பார்க்கும்போது அந்த அளவுக்கு சேஞ்சஸ் எங்களுக்கே
தெரியல.
ஆமாம் தெரியாது.
தெரியல.
ஆஹ் இல்ல, அது நார்மலாகவே ஒரு படமா பார்க்கும்போது நம்ம ஒரு கதைக்குள்ள ஒரு போயிட்டோம், அந்த ஜோனுக்குள்ள இறங்கிட்டோம்னாலே
ஆ. அதான்
ஆ ஆமாம்,
மற்ற எல்லாத்தையும் மறந்துடும்.
மறக்கணும்.
கதையோட ஒன்று போகும்போது தெரியலை கண்ணு.
அதான் க க
ஆ
ஏன்னா அவங்க கதை என்ன சொல்லுது அப்படின்னு தான் பார்ப்பாங்க. ஏன்னா அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள் போயிட்டுருக்கு அப்படின்னு அதை பார்க்கறனால அதை அந்த அளவுக்கு வாட்ச் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா. அண்டு ஆ சொல்லுங்க சார்.
அதான் இல்லை இல்லை அது வந்து கிராமத்து சைடில் உள்ளவங்க எல்லாத்தையுமே வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் முடிச்சாச்சு.
ம்
இங்கே வந்து கம்மி நாட்கள் தான் பண்ணுவோம், ஒரு பத்து நாள் பண்ணியிருப்போம்.
சூப்பர். ஆனால் இப்போ ஒரு ஹீரோவாக பண்ணுறோம் அப்படின்றபோது நிறைய விஷயங்கள் யோசிக்க வேண்டியது இருக்குது.
சொல்லுங்கள்.
எல்லாத்தையும் விட மிக முக்கியமான பாயிண்ட்டு நம்ம எப்படி இந்த கண்டென்ட்டை போய் சேர்க்க போகிறோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு அந்த ஒரு தாட் ப்ராசஸ் இருக்குல்ல, நான் இறங்கி பண்ணுறேன்டா, அது எப்போ ரொம்ப ஸ்ட்ராங்காக யோசிச்சிங்க? கடைசி வரைக்கும் அது ஒரு முடிச்சுட்டு வெளியில் வரீங்க தெரியுங்களா? எனக்கு தெரிஞ்சு அதுவே ஒரு சக்ஸஸ் தான்.
அதான் நான் தான் ரெண்டு ஹீரோ கிட்ட ரெண்டு ஹீரோ வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணலை, அதெல்லாம் நடக்கலை நடக்கலை. அதுக்கப்புறம் நான் வந்து சினிமாவை விட்டுட்டு நான் வந்து வேற ஒரு பிஸ்னஸ்க்கு போயிட்டேன்.
ஓகே.
பிஸ்னஸ் போனால் அதுக்கப்புறம் சினிமாவே டச் இல்லாமல் போயிடுச்சு எனக்கு. சினிமா டச் இல்லாமல் போது இவன் ரமேஷ் என் தம்பி தானே வந்து அவன் திருச்சியில் படிச்சுட்டு இங்கே வந்துட்டு சென்னையில் வந்துட்டு நானும் அசிஸ்டன்ட் டேரக்டராக போகணுன்னா இப்போ சாமி போ சினிமாவை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அசிஸ்டன்ட் டேரக்டராக அனுப்பிச்சாரு.
ம்
நான் வந்து பிஸ்னஸில் ஓரளவுக்கு ஸ்டாண்டர்ட் ஆகிட்டேன். ஆனால் சினிமா நேசிக்கிறவங்க சினிமா விடாதில்ல, சினிமா பண்ணணும், இந்த கதையை திரும்ப பண்ணணும். திரும்ப போயிட்டு யார்ட்டையும் நிற்க வழி இல்லை. எனக்கு ஏன் முக்கியமாக நான் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன்னா என்னோட என்னோட கதை தானே. எனக்கு வந்து என்னோடய லைஃப்பில் இழந்ததை நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
ஓகே,
நான் அதை பார்த்துக்கிட்டே இருப்பேன் எப்போவுமே. அது எனக்கு தேவைப்படுது எனக்கு. ஏன்னா அத்தனை வருஷத்தை நான் இழந்திருக்கேன், நான் அதை பார்க்கணும், இதை பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால முழுக்க முழுக்க அப்படியே பண்ணியிருக்கேன்.
சூப்பர். இது ஒரு சின்ன ஒரு அவங்க பெரிய ஜேர்னியை சின்னதாக சொல்லிட்டீங்க, ஆனால் அதுக்குள்ளே அவ்வளோ வலியும் வேதனையும் போராட்டமும்.
பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்குது, ஃபிஃப்டீன் இயர்ஸ்.
ஆ சூப்பர் சார். நம்ம இங்கே இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒன்று டிஸ்கஸ் பண்ணிருந்தோம். நீங்கள் சொன்னீங்க இந்த மாதிரி ஆஸ்கரில் போய் அவார்டு வாங்கணும்னு எனக்கும் ஆசை, அதுக்கான முயற்சியெல்லாம் பண்ணி அதுதான் சார்.
ஆசைப்படுறது தப்பு இல்லை. ஏன்னா இப்போ நான் ரொம்ப நாளாக டெல்லியில் போய் இந்த தாஜ்மஹாலுக்கு முன்னாடி நின்று ஃபோட்டோ எடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண ஆசையாக தான் இருக்கும்.
ம்
ஒரு ஆஸ் அன் ஆக்டர் நமக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல. ஸோ அதுக்காக சொல்லிக்கிட்டு இருந்தேன். நீங்கள் அதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்களோ?
ஆ இல்லை சார், எனக்கு என்ன பாத் நான் உங்ககிட்ட நான் என்ன பார்க்குறேன்னா, நம்ம இங்கே கோலிவுட்ல இருக்கோம், நம்ம எப்படி அங்கே ஒரு ரீச் பண்ண போகிறோன்றதெல்லாம் யோசிக்காம நம்ம ஒரு அட்டம் பண்ணுறோம், அது சக்ஸஸ் ஃபெயிலியர்ன்றது வேறு. ஆனால் நம்ம அட்டம் பண்ணி அதில் ஒரு ட்ராவல் பண்ணுறோம்ல, அது அந்த முயற்சியே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்தது. எப்படி அதை ஸ்டார்ட் பண்ணுறீங்க? முக்கியமாக என்னோட பாயிண்ட் என்னன்னா, இப்போ நீங்கள் என்கிட்ட பேசும்போது சொன்னீங்க ஒருத்தர் நிற்கிறதுலேருந்து இவ்வளோ வேரியேஷன்ஸ், ஒரு ஆக்டராக அந்த அனலைசேஷன்றது எவ்வளோ இம்பார்ட்டன்ட்.
அதுக்கு அடிப்படையில் நான் வந்து ஒரு நாடகக்காரன். I'm theatre man. National School of ட்ராமாவில் போய் மிகப்பெரிய உலக நாடக மேதை டாக்டர் ராமானுஜத்துடைய நாடகத்தில் நான் கதாநாயகனாக நடித்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டெல்லாம் வாங்கியிருக்கிறேன் டெல்லியில். எனக்கு இப்பொழுதும் அந்த நாடகக்காரனுக்கே உரித்தான ஒரு தன்மை இருக்குது. அது என்னென்னா தேடல் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ என்னை நானே உருமாற்றிக் கொள்வது ஒரு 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 நீங்கள் சொன்னீங்களே ஒரு ஒரு பெரிய முயற்சிக்கு ஒரு அட்டம்ப்ட் அப்படின்னு. நான் இந்த படத்தை பற்றி அடிக்கடி எங்கள் டீமில் எங்கள் இயக்குனர் ரமேஷ் சார்கிட்ட, பவன்கிட்ட, நாகநாட்டெல்லாம் நாங்கள் அடிக்கடி சொல்கிற பயன்படுத்துகிற ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, what we did is not a பெரிய ரிமார்க்கபிள் ஒண்டர்ஃபுல் ஜாப் அப்படி இப்படி பெரிய கிராண்டியரான அந்த மாதிரியான இன்ஃபேக்ட் ரொம்ப வெல் மேடு ஃபில்ம் அப்படிலாம் எடுத்துக்கக்கூடாது. இது வந்து not a well made film but perfectly attempted film. ஒரு பெரிய தரமாக எடுக்கப்பட்ட சினிமாங்கிறதை விட முழுமையாக முயற்சிக்கப்பட்ட சினிமா இந்த படம். அதில் ஒரு திருப்தி இருக்கும். ஸோ அது ஒவ்வொரு கலைஞனுக்கும் ஒவ்வொரு படைப்பாளிக்கும் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவ்வளோதான்.
சூப்பர். உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். படத்தோட சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணுவோம்.
Thank you.
Thank you.
Thank you.
நன்றி.
ரொம்ப நன்றி. மா இந்த மாதிரி சரி நிறைவாக முடிக்கும் பொழுது அவசியம் சக்ஸஸ் மீட்டில் மீட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி முடித்த உங்களுக்கும் maalaimalar ரசிகர் பெருமக்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் அரிமாப்பட்டி சக்திவேல் படக்குழுவினர் அத்தனை பேருடைய சார்பாக நன்றியும் வணக்கம்.
நன்றி.
நன்றி.